வணக்கம் நண்பர்களே. ஈ வெ ராமசாமி பெரியார் அப்படின்னு சொல்லிக்கொள்ளக்கூடிய ஈ வெ ராமசாமி அவர்கள் திராவிட கழகம், திராவிட முன்னேற்ற கழகத்தால் கட்டமைக்கப்பட்ட ஒரு பிம்பம். அவர் வாரம் ஒரு தான் முறைதான் குளிப்பார் என்று அவருடைய துணைவியார் நாகம்மை அவர்களே சொல்லியிருக்கிறார். மற்றும் அவர் இளம் வயதில் மைனராக வாழ்ந்தவர் என்று ஈ வெ ராமசாமி அவர்களே சொல்லியிருக்கிறார். மைனராக என்றால் எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்பது போல ஒரு பெரிய ஒரு ஆள் போல வாழ்ந்திருக்கிறார். பெரிய ஆள் என்றால் எப்படி என்று பொதுவாக நாம் சொல்லி சொல்ல வேண்டிய தேவையில்லை. அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தவர் அவர்தான் ஈவேரா பெரியார். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே இந்தியா சுதந்திரம் அடைந்த போது அதை துக்க தினம் என்றார். தமிழை காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னதாகவும் தகவல் உள்ளது. ஈவே ராமசாமி அவர்கள் மட்டும்தான் பெண் விடுதலைக்காக போராடினாரா? தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடினாரா? ஏன் மகாகவி பாரதியார் இல்லையா? வ உ சிதம்பரனார் இல்லையா? மற்றும் தமிழகத்திலே பல பெரியவர்கள் இல்லையா? எத்தனையோ பேர் போராடி இருக்கிறார்கள். இருக்கும்போது ஏன் அப்படி ஈவேரா பெரியார் மட்டும்தான் தமிழகத்திற்கு விடுதலை வாங்கி தந்தது போலவும் தமிழகத்தில் அனைவரையும் படிப்பறிவு சொல்லி தந்தது போலவும் கட்டமைக்கிறார்கள்? இது ஒரு கட்டமைக்கப்பட்ட பிம்பம். இதனை நான் சொல்லவில்லை, நாம் தமிழர் கட்சி சீமானவர்களும் மற்றும் அவர்களும் ஊடகங்களிலும் பேசி வருகிறார்கள் என்பதனை தாழ்மையுடன் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். பெரியார்கள் மட்டும்தான் என்பதை தான் மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இன்னும் எத்தனையோ பெரிய பெரிய திருவள்ளுவர் நிறைய விளக்கங்களை சொல்லியுள்ளார். திருக்குறளை கூட அவர் முப்பது தான் திருக்குறள் தேரும், மற்றவையெல்லாம் வீண் என்று ஈவேரா பெரியார் சொன்னதாகவும் தகவல் உண்டு. ஈவேரா பெரியார் எழுதிய நூல்களை ஏன் பொது உடைமையாக வைக்கவில்லை என்பது பொதுவாக எல்லோருடைய கேள்வி. ஈவேரா பெரியார் அவர்கள் எழுதிய புத்தகங்களை ஏன் பொது உடைமையாக வைக்கவில்லை என்பது அவருடைய பொதுமக்களுடைய கேள்வி. ஆகவே பெண்களை பற்றி அவர் சில விமர்சனங்களையும் செய்துள்ளார். பெண்கள் குழந்தை பெற்றுக் கொள்வதற்கு மட்டுமா, குழந்தை பெற்றுவதை நிறுத்தி கொள்ளுங்கள் என்று சொல்லக்கூடியதெல்லாம் உள்ளது. அப்படி இருந்திருந்தால் நாமெல்லாம் பிறப்பெடுத்து வந்திருக்க முடியுமா? பெண்கள் என்பது ஒரு படைப்பு கடவுளாக, நமது மாதாவாக, அன்னையாக போற்றி வழங்குகிறோம், வணங்குகிறோம். நாம் அதை சிந்தித்து பார்க்க வேண்டும். ஈவேரா பெரியார் அவர்கள் ஒரு கட்டமைக்கப்பட்ட பிம்பம் என்று அனைத்து ஊடக நண்பர்களும் இப்பொழுது பேசி வருகிறார்கள். நான் சொல்லவில்லை ஐயா, ஊடக நண்பர்கள் சொல்வதைத்தான் சொல்கிறேன். ஆகவே கட்டமைக்கப்பட்ட பிம்பம் என்பதனை கடந்து வ உ சிதம்பரனார், மகாகவி பாரதியார், வாஞ்சிநாதன், இப்படி எத்தனையோ பேர்.